Praise Lord. என் பேர் ஜாஸ்மின். நான் மும்பையில் இருக்கிறேன். House wife. ஒரு வருட விவிலிய வாசிப்பு திட்டம் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அநேக இறைவார்த்தைகளை குறித்து ரொம்ப விளக்கங்கள் அதிகமாக, ரொம்ப அது வந்து ம், புரிஞ்சுக்கிற அளவுக்கு நல்லா விளக்கங்கள் இருந்தது. அதை நான் நோட்டு போட்டு கூட எழுதியிருக்கேன். கடவுளுக்கு நன்றி. மற்றும் இதுலேருந்து நான் என்ன தெரிஞ்சிட்டேன்னு சொன்னால், மாதாவை குறித்து நான் அதிகமாக தெரிஞ்சுட்டேன். ஏன்னா மாதா வந்து நான் வந்து தெரிஞ்சு தெரிஞ்சுக்கிட்டு அதை கற்றுக்கொள்கிறது, நான் இருந்த திருச்சபை ப்ராட்டஸ்டன்ட் திருச்சபை, கல்யாணத்துக்கு அப்புறம் தான் கேத்தலிக் திருச்சபை. அநேக தியானங்கள் நான் போய் திருச்சபையை குறிச்சியும் மாதாவை குறிச்சும் தெரிஞ்சுட்டேன். ஆனால் ஜெபமாலை சொல்கிறது கிடையாது. ஆனால் இப்போ வந்து நான் வந்து நாலு ஜெபமாலை சொல்கிறதுக்கு கடவுள் எனக்கு அந்த ஒரு ஆர்வத்தை கொடுத்துருக்கிறாரு, ஒரு சந்தோஷத்தை கொடுத்துருக்கிறாரு. ஏன்னா இறைவார்த்தைக்குள்ள மாதா இருக்கிறாங்கங்கிறத நீங்கள் கற்றுக் கொடுத்ததுனால தான் நான் அந்த சந்தோஷத்தை உள்வாங்கினதுனால நான் இப்போ நாலு ஜெபமாலை சொல்லிட்டு இருக்கேன். அது எனக்கு ஆசீர்வாதமாக இருக்குது. ஆண்டவருக்கு நன்றி. மற்ற தெரியாதவங்களுக்கு நான் அதை சொல்லுவேங்கிறது அந்த நம்பிக்கையோடு நானும் கடந்து செல்கிறேன். கடவுளுக்கு நன்றி. ஆமென்.
மரியே வாழ்க. என் பேர் அருள் குளோரி. நான் மதுரையிலேருந்து பேசுகிறேன். நான் ஹவுஸ் ஒய்ஃபாக தான் இருக்கேன். முதல் முறையாக வந்து நான் இந்த பைபிளை வந்து நான் வந்து முழுசாக படித்து விளக்கவுரையை வந்து நான் கற்றுக்கிட்டேன். என் உறவினர்களுக்கும் வந்து இதை பற்றி நான் வந்து சொல்லி அவங்களும் இந்த மரியன்னையின் விவிலிய வாசிப்பு திட்டத்தில் இணைஞ்சாங்க. அப்பப்போ பைபிள் பற்றிய கருத்துக்கள்லாம் வந்து நாங்கள் வந்து பகிர்ந்து கொள்வோம். எனக்கு பிடிச்சது வந்து திருத்தூதர் பணிகளில் வந்து பவுலுடையவும் பேதுருடைய மனமாற்ற அனுபவம் வந்து என் வாழ்க்கையில் நிறையா மனமாற்றத்தை வந்து அவ ஏற்படுத்துச்சு. முன்னாடிலாம் நான் சர்ச்சுக்கெல்லாம் போனேன்னா அவ்வளோவா இந்த நற்செய்தி வசனங்கள்லாம் சரியாக கவனிக்கிறதே இல்லை. ஆனால் இப்போ கூர்ந்து அதை பற்றி கவனித்து அதை என் வாழ்க்கையில் வந்து உள்வாங்கி வாழ்க்கையில் வந்து பிரதிபலிச்சுக்கிறேன் நான். அதுக்கப்புறம் வீட்டில் ஜெபமாலை இருக்கும், எடுத்து ஜெபிக்கிறதெல்லாம் கிடையாது. இப்போ வந்து நான் தினமும் நாலு ஜெபமாலை சேமிக்கிறேன். அதனால் என் வாழ்க்கையில் அற்புத அதிசயங்கள்லாம் நிறையா நடந்திருக்குது. ஆயுள் முழுவதும் நான் ஒவ்வொரு வருடமும் பைபிள் படிப்பேன், படித்து நான் சாட்சியாக இருப்பேன். மரியே வாழ்க.
இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. நான் அருள் சகோதரி ஸ்டெல்லா, புனித வியாகுல அன்னை மரியன் ஊழியர் சபை சகோதரி. இப்பொழுது ஸ்ரீலங்காவில் இருக்கிறேன். இந்த ஓராண்டு விவிலிய திட்டம் எனக்கு நல்ல ஒரு அனுபவமாக இருக்கிறது. எனக்கு பிடித்தமான பகுதி என்ன அப்படின்னு சொன்னா, இறைவாக்கினர் யோனா. அவர் இறை திருவுளத்தை மாறி அதற்கு மாறாக சென்றார். ஆனால் எப்படி இறை திருவுளத்துக்கு இழுத்து கொண்டு வரப்பட்டார் என்று வாசிக்கும் பொழுது அதை அது விளக்க உரையில ரொம்ப தெளிவா அருமையா இருந்துச்சு. நானும் ஒரு இறை திட்டத்திற்கு பணிந்து வாழ வேண்டும் என்ற பாடத்தை கற்றுக்கொண்டேன்.
இப்பொழுதெல்லாம் எதுக்குமே இறை திருவுளம் ஆகட்டும் அந்த இதை சொல்ல ஆரம்பிச்சிட்டேன். நினைக்கும் பொழுது சந்தோஷமாக இருக்கிறது. இப்போ நான் உறுதி கொண்டு அப்புறம் இரண்டாவது என்ன அப்படின்னு சொன்னால், பழைய ஏற்பாடும் புதிய ஏற்பாடும் சேர்ந்து ஒரே கருத்தை வெளிப்படுத்துகிறதை நினைக்கும் பொழுது இன்னும் ஆர்வமாக திருநூலை எடுத்து வாசிக்கிறதுக்கு எனக்கு ரொம்ப தூண்டுது. இன்னும் நான் மனதில் உறுதி கொண்டது என்ன அப்படின்னு சொன்னால், நாலு ஜபமாலை நாம் கண்டிப்பாக ஜெபிக்க வேண்டும். சுறுசுறுப்பு என்று நினைத்து கொண்டு பரபரப்பாக இருந்த என்னை இந்த ஜெபமாலை நான்கும் ஜெபிக்கும் போது அமைதியில் என்னை கொண்டு செல்கிறது. அதனால் ஒரு நாள் கூட தவறாமல் நான்கு ஜெபமாலை ஜெபிக்கின்றேன். எனக்கு இந்த வாய்ப்பை தந்த ஓராண்டு விவிலிய திட்டத்திற்கு நன்றி கூறி நான் பிற மக்களும் என்னை போல பலன் பெற வேண்டும் என்று ஜெபித்து வாழ்த்துகிறேன். இயேசுவுக்கு இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. நன்றி.